மாதிரி. அதனால சூடகமே கைகளுக்கு அணியக்கூடிய வளையல் கொடுக்கணும். தோல் வளையே தோலில் அணியக்கூடிய வங்கி. அடுத்தது தோடே காதுக்கு அணியக்கூடிய கம்மல். செவிப்பூவே, செவிப்பூ என்பது பழைய காலத்தில் நம்ம பாட்டிங்கெல்லாம் போட்டுன்னு இருப்பாங்க. மேலே இது பண்ணி ஒரு அதை என்ன கொப்புன்னு சொல்லுவாங்க. அந்த செவிப்பூ தான் மருவி கொப்புன்னு ஆயிடுச்சு. செவிப்பூவே. பாடகமே, பாடகம்னா காலில் அழியக்கூடிய தண்டை, சலங்கை முதலானவைகளை குறிக்கிறது. என்றனைய பல்கலனும் யாம் அணிவோம். பல்கலன்னா பல வகையான அணிகலன்களை நாங்கள் அணிவோம். இது மட்டுமா? அப்புறம் இடுப்புக்கு ஒட்டியானம், கழுத்துக்கு அணிகலன், அப்புறம் மூக்குக்கு மூக்குத்தி, நெத்தி சுட்டி, இன்னும் எவ்வளோ அணிகலன்கள் இருக்குது. இத்தகைய அத்தனை அணிகலன்களும் எங்களுக்கு சன்மானமாக கிருஷ்ணா நீ அளிக்க வேண்டும். ஏன்னா உன்னை நாங்கள் நோன்பை முடித்து விட்டோம். அதற்குரிய சன்மானமாக எங்களுக்கு இதெல்லாம் நீ கொடுக்க வேண்டும். இதெல்லாம் நாங்கள் போட்டுக்கின்னு ஆடை உடுப்போம், புத்தாடைகளை அணிந்து கொள்வோம். அதன் பின்னே பால் சோறு, பாலினால் செய்யப்பட்ட சோறு, அதாவது பாலிலேயே அரிசியை வேக வைத்து வெல்லத்தை போட்டு அது வந்து நம்ம இப்பத்தி சர்க்கரை பொருள்ன்றோம், அது தண்ணியில் வேக வைக்கிறோம். இது பாலிலேயே செய்து அதுதான் அக்கார வடிசல் அப்படின்னு சொல்கிறது. கூடாரவல்லி அன்னைக்கு அக்கார வடிசல் செய்து பெருமாளுக்கு நெய்வேத்தியம் பண்ணிட்டு, ஆண்டாலும் இதுவரையிலும் நோம்புல இருந்தா இல்லையா, எதுவுமே சாப்பிடல, உண்ண மாட்டோம், நெய் உண்ண மாட்டோம், பால் உண்ண மாட்டோம், மையிட்டுக்க மாட்டோம் அப்படின்னு நோன்பு 24 நாட்களாக இருந்து 27 நாள் பெருமாளை கண்டவுடன் நோன்பு முடிவுற்றதாக அறிவித்துவிட்டு அதற்கான அலங்காரங்களை பூட்டி கொண்டு சந்தோஷமாக இந்நோம்பினை நிறைவு பெறுவதற்காக இந்த மாதிரி பின்னே பால் சோறு செய்து மூட நெய் பெய்து முழங்கை வழிவார. அத்தகைய பால் சோறு எப்படி இருக்கணும்னா கையை விட்டு உள்ள அப்படி அள்ளி எடுக்கும்போது முழங்கை ஃபுல்லாக நெய் வழிய வழியே ஓடணும். அந்த மாதிரியான ஒரு பால் சோறு முழங்கை வழிவார, முழங்கை வரலும் வழிந்து கொண்டு அப்படி செல்ல வேண்டும். அத்தகைய நெய்வேத்தியத்தை உனக்கு நாங்கள் அம்ச அதற்குரிய பொருட்களை அளித்து கூடி இருந்து எங்கள் அனைவருடனும் கூடி இருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு ஆண்டாள் கேட்கிறாள். இதுல பெருமாள் என்ன நேற்று தானே பறை, அதாவது என்ன கேட்டாங்க, கொடி கொடு, விமானம் கொடு, அப்புறம் வந்து முரசு கொடு, இதெல்லாம் கேட்டீங்க. இப்போதானே உபகரணங்களே கொடுத்தேன், அதுக்குள்ள நோன்பு நோந்துட்டேன் முடிச்சிட்டேன்னு சொல்றீங்களே, என்ன அர்த்தம் அப்படின்னு பெருமாள் கேட்குறாரு. உடனே அதுக்கு என்ன சொல்றாங்க, நோன்பு நோக்கணுன்னு நாங்கள் என்ன யமுனையில போய் நீராடுறதுக்கு நோன்புன்னு சொன்னோம், உங்களை காணது தான் நாங்கள் நோன்புன்னு சொன்னோம். ஏன்னா எங்களை வந்து கிருஷ்ணனை பார்க்கக்கூடாது பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு எங்களை எத்தனை இருட்டறையில் போட்டு எங்கள் பெற்றோர்களை அடைச்சி வச்சிருந்தாங்க. அதுலேருந்து தப்பிக்கிறதுக்காக உன்னை பார்த்து பேசுவதற்காக நாங்கள் நோன்பு நோக்க போகிறோம், நீங்கள் வந்து அப்போதான் அனுமதி கொடுப்பாங்கன்னு அப்படி சொன்னோம் நாங்கள். அதனால் எங்களுடைய நோக்கம் கிருஷ்ணா உன்னை காண்பதுதான், உன்னோடு பேசுவதுதான், உனக்கு போற்றி சொல்வதுதான். இத்தகைய அனைத்தையுமே நாங்கள் பாசம் 24 நாட்களாக போற்றி சொல்லிட்டோம், உங்கூட பேசிட்டோம், எல்லாமே செய்துட்டோம், நப்பின்னையோடு உன்னை சேர்த்து பார்த்துட்டோம். அதனால எங்களுக்கு நோன்பு முடிந்து விட்டது, அதுக்குள்ளால கூதுகலத்தில் நாங்கள் இருக்கிறோம் இப்பொழுது அப்படின்னு சொல்லி இப்பாசுரத்தை நிறைவு பெறுகிறார் ஸ்ரீ ஆண்டாள் அவர்கள். ஸோ அதனால்தான் இது கூடாரவல்லின்னு சொல்லுவாங்க. இத்தகைய கூடாரவல்லியில் நாம் பெருமாளையும் தாயாரையும் நப்பின்னையும் சேவித்து பல அருட்செல்வங்களை பகவானிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டு உலகத்தில் இன்புற்ற வாழுமாறு அனைவரிடம் பணிந்து கேட்டுக்கொள்கிறேன். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். அடியேன் காஞ்சி லதா பார்த்தசாரதி.